பூமி அவுட் ஹவுஸில் இருக்கார். அப்போ முத்தழகு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பூமி சொல்கிறாரு, நீயும் என் கூட உட்காந்து சாப்பிடணும், அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் சாப்பிடுங்க, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என் கண்ணு முன்னாடி இப்போ நீங்கள் சாப்பிட்ணும், அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. ரெண்டு பிளேட்டில் சாப்பாடெலாம் போட்டு வச்சுட்டாரு. வச்சிட்டோன்னே சரி நீங்கள் சாப்பிடுங்க நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போ ஒரு வாய் சாப்பாடு எடுத்து வைக்கும் போது அப்படியே கையை பிடிச்சி அவங்களோட வாயிலேயே வச்சு சாப்பிட்றாங்க முத்தழகு. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்போது பூமி கேட்குறாரு, உங்களுக்குள்ளே இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கா? அப்போது நீங்கள் தாய்மை அடையும் போது உங்கள் மனசுக்குள்ளே இவ்வளோ மாற்றங்கள் இருக்குது, என் கூட இருக்கணும், என்ன நான் ஊட்டி விடணும், இப்படியெல்லாம் தோணுது. ஆனால் நீங்கள் இதை எல்லாத்தையுமே மறைக்கிறீங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க முத்தழகு. அப்படியே தோல்லையே சாஞ்சிக்கிட்டாங்க. அப்போ சொல்கிறாரு பூமி, எப்போவுமே என்னோட அன்பு உங்ககிட்ட இருக்கும், நீங்கள் நானும் பாப்பா மூணு பேரும் சேர்ந்து சூப்பராக வாழ்வோம், கண்டிப்பாக நான் நல்லவன் சீக்கிரமாக நிரூபிச்சிருவேன் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. அப்படியே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க முத்தழகு. அப்போ பூமி சொல்கிறாரு, ஆமாம் இப்போ பாப்பாவோட வயிற்றுல சவுண்டு கேட்குமா அப்படின்னு சொல்கிறாரு. சரி இருங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகோட அந்த வயிற்றுக்கிட்ட அப்படியே சவுண்டு கேட்குறாரு காதை வச்சு, பாப்பாவோட சவுண்டு ஏதாவது கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்தழகு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ முத்தழகு நினைக்கிறாங்க, நம்ம மேலே பூமிக்கு இவ்வளோ பாசம் இருக்குது, கண்டிப்பாக பூமி தப்பு பண்ணியிருக்க மாட்டார், அவர் நிரூபிச்சிருவார், அவர் கூட நான் சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூமி சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக நான் நல்லவனு ரொம்ப சீக்கிரமாகவே நிரூபிச்சிடுவேன், நீங்கள் காத்துக்கிட்டு இருங்க சரியா, என் மேலே கண்டிப்பாக நம்பிக்கை வைங்க அப்படின்னு பூமி சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டு முத்தழகு எதுவுமே பேசல, ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க.